வானிலை தகவல். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி vaanilai arikkai. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் மழை பெய்துள்ளது. புதுவையில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தமிழக பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதில் குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள் மலைப்பகுதிகள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யும். ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதில் குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் மிதமான மழையே பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யும். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் மிதமான மழையே பெய்ய வாய்ப்புள்ளது. பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சில இடங்களில் புதுவை, காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் மிதமான மழையே பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த ஐந்து தினங்களுக்கான அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும். எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐந்து தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாகவே இருக்கக்கூடும். ஈரப்பதம் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை காற்றின் ஈரப்பதம் தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் பிற்பகலில் நாற்பதிலிருந்து ஐம்பது விழுக்காடாகவும் மற்ற நேரங்களில் ஐம்பதிலிருந்து எண்பத்தைந்து விழுக்காடாகவும் மற்றும் கடலோர பகுதிகளில் ஐம்பத்தைந்திலிருந்து எண்பத்தைந்து விழுக்காடாகவும் இருக்கக்கூடும். எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் இருக்கும்போது தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் அசௌகரியம் ஏற்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் மாலையில் இரவிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறிலிருந்து இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது வரை எதுவும் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு சென்டிமீட்டரில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி அணை, திருநா திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தலா ஒன்பது சென்டிமீட்டர் அளவு அதிகபட்சமாக மழை பெய்துள்ளது. வேலூர் மாவட்டம் மோலாலத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தலா ஏழு சென்டிமீட்டர் அளவும், விழுப்புரம் மாவட்டம் காஞ்சனூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் நெடுங்கல், சேலம் மாவட்டம் மோட்டூர், விழுப்புரம் மாவட்டம் கோடார், விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை, விழுப்புரம் மாவட்டம் நேமூர் தலா ஐந்து சென்டிமீட்டர் அளவும், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி, விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டு, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், வேலூர் மாவட்டம் வேலூர் குடியாத்தம், வேலூர் காட்பாடி தலா நான்கு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமருத்தூர், வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம், கிருஷ்ணகிரி மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை, கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தலா மூன்று சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், கடலூர் மாவட்டம் கடலூர் ஆட்சியர் அலுவலகம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர், திருப்பத்தூர் மாவட்டம் கோதண்டப்பட்டி, கடலூர் மாவட்டம் சிதம்பரம், விழுப்புரம் மாவட்டம் ஆனந்தபுரம், திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பேட்டை தலா இரண்டு சென்டிமீட்டர் அளவும், விழுப்புரம் மாவட்டம் மணம்பூண்டி, கடலூர் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர், விழுப்புரம் மாவட்டம் கோவினூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்புகுட்டாப்பட்டி, விழுப்புரம் மாவட்டம் முண்டிப்பாக்கம், காரைக்கால் மாவட்டம் கரூர் மாவட்டம் கடவூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஏஆர்ஜி, திருவண்ணாமலை மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி தலா ஒரு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதியில் ஒரு சில இடங்களில் பொதுவாக இயல்பை விட மிக அதிகமாக இருந்தது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட மிக மிக அதிகமாகவே இருந்தது. கடலோரப் பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பை ஒட்டியே இருந்தது. தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசி கொண்டிருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், இது இயல்பை விட ஐந்து புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகியுள்ளது. திருச்சி விமான நிலையத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸாகவும், மதுரையில் விமான நிலையத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாகவும், பாளையங்கோட்டையில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாகவும், மதுரையில் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸாகவும், ஈரோட்டில் நாற்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸாகவும், திருநெல்வேலியில் மற்றும் திருத்தணியில் நாற்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. வானிலை பற்றிய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.